வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
பாடல்கள் ஐம்பத்தி ஏழு மூன்று. வானகத்திலிருந்து அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காத்தருள்வார். என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார். கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையையும் வெளிப்படுத்துவார்.
வானங்களை உண்டாக்கிய கடவுள் வல்லமை நிறைந்தவராய் நமக்கு அருள் வளம் ஈந்து வாழ்வின் துன்பங்களிலிருந்து நம்மை மீட்டு நமக்கு நிறை அருளையும் ஆற்றலையும் அளிக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். தன் ஒரே மகன் என்று பாராது அந்த ஒரே மகனை சிலுவையில் கையளிக்கும் அளவுக்கு உன்மேல் என்மேல் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். ஆக இறைவனும் நான் உன்னை அன்பு செய்கிறேன், இவ்வாறு நான் உன்னை அன்பு செய்கிறேன், இப்படியாக நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி தன் இரு கரங்களை விரித்து சிலுவையில் ஆணிகள் அறைபட கொடுத்தார். ஈட்டிகளால் தம் விழா குத்தி திறக்கப்பட தன் உடலை கொடுத்தார். சாட்டையால் கசை அடிகள் முள்முடி தலையிலே சூட்டப்புள்ள சூட்டப்பட்ட பொழுதும் துன்பத்திலே துவண்ட பொழுதும் உன்னையும் என்னையும் இந்த உலகிலே பாவத்திலிருந்து மீட்டு கொள்ளவே அத்தனையும் அனுபவித்தார். நான் வாழ வேண்டும், நீ வாழ வேண்டும், இறைவனை மீட்பை பெற வேண்டும், இறைவனின் அன்பை நீ பெற வேண்டும், இறைவன் காட்டும் வழியில உன் வாழ்வை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும், இறைவனுக்காக உன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே தன்னையே கையளித்த கடவுள் அந்த இறைவனை தன்னுடைய முழுமையான பிரசன்னத்தை இந்த நற்கருணையிலே விட்டு சென்றார். ஆக நலம் அளிப்பவர், வாழ்வு கொடுப்பவர், உன்னையும் என்னையும் காத்து கொண்டவர், உன்னையும் என்னையும் விடுவித்தவர், உனக்கும் எனக்கும் மன்னிப்பு அளித்தவர், உன்னையும் என்னையும் இறைவனின் மீட்புக்கு உண்டாக்கியவர், மீட்பிலே உரு கொடுத்தவர், சிலுவையிலால் வாழ்வு கொடுத்தவர். அந்த தேவன் இந்த நாளிலே உன்னை இன்னும் அதிகமாக அன்பு செய்து ஆசீர்வதிக்கிறார். அப்படியே ஜெபிப்போம். ஜீவனே, ஜீவனுள்ள நல்ல பிதாவே, எங்கள் நல்ல தகப்பனே, அன்பான தெய்வமே, தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை காப்பவரே, இந்த நாள் முழுவதும் எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அசைவுகளிலும் எங்கள் சொல்லிலும் பேச்சிலும் என் நடையிலும் உடையிலும் எல்லா நிலையிலும் எங்களோடு உடனிருந்தீரே. அப்பா, நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு நேரத்திலே எங்களை இன்னும் காத்து வழி நடத்த வேண்டும். ஒரு நிம்மதியான உறக்கத்தை, அமைதியான உறக்கத்தை கொடுத்து, உடல் சோர்வினை போக்கி மன வலிமையை கொடுத்து, மன ஆற்றலை கொடுத்து, நாங்கள் என்றும் உமது அன்பை இன்னும் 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 அதிகமாக எங்களுடைய வாழ்க்கையில உணரச் செய்தருளும். எங்கள் வாழ்க்கையை இன்னும் இன்னும் அதிகமாக உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கையாக அமைத்து வாழவும் எங்களுக்கு கற்றுத்தாரும் தேவனே, கற்றுத்தாரும் தேவனே.